அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy விடுத்துள்ள அறிக்கையில், கோமுகி நதிக்கரை முழுவதும் சவக்கட்டைகளாக இருந்த இந்த காட்சியை கண்டு கலங்காத, கண்ணீர் சிந்தாத உள்ளமில்லை. இன்றைய ஆட்சியாளர்களை தவிர மக்களின் கண்ணீரை, வேதனையை, ஆற்றொன்னா துயரை துளி கூட உணராதவராக தான் இன்றைய முதலமைச்சராக இருக்கிறார். முழுக்க முழுக்க தன்னுடைய அரசின் அலட்சியத்தால் மட்டுமல்ல, தன்னுடைய அரசு சொன்ன ஒரு பொய் தான் இவ்வளவு உயிரிழப்புக்கும் காரணம் என இந்த பொம்மை முதலமைச்சருக்கு தெரியாதா? ஒரு நல்ல ஆட்சி என்றால் இந்த காட்சியை கண்டபோதே வெட்கி தலை குனிந்து கூண்டோடு பதவி விலகி இருக்க வேண்டும். ஆனால் இவர்களோ மக்கள் எக்கேடாய் போனால் என்ன என்று அடுத்த வேளை கமிஷன் கொள்ளையையும் விளம்பரங்களையும் கவனிக்க சென்று விட்டார்கள். கள்ளக்குறிச்சி மக்களை கண்ணீரில் மூழ்கடித்து இந்த கள்ளச்சாராய திமுக மாடல் அரசை தமிழக மக்கள் ஜனநாயக ரீதியாக ஓட ஓட விரட்டியடிக்கப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.